திரு ரஜினி, இது நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அவங்க சொன்ன பாயிண்டோட சேர்த்து அதுக்கு பதில் கூட நீங்கள் சொல்லிடலாம். விசிகா வந்து முன்னாடி கேட்டாங்க, ஆனால் இப்போ இந்த எலெக்ஷனுக்கு, பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் என்னென்னா dmk வந்து கூட்டணி கட்சிகளை அணுகக்கூடிய விதமே வேற மாதிரி மாறி இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க சொன்னாங்க. அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா?
அதெல்லாம் இதெல்லாம் அதீத கற்பனை.
ம்
அப்படி எந்த ஒரு திடீர் மாற்றமெல்லாம் ஒன்றும் கூட்டணி தலைமைக்கிட்டெல்லாம் கிடையாது.
ம் ஓகே,
கூட்டணி என்பது நாங்கள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கியிருக்கிற கூட்டணி.
அது இண்டி கூட்டணி.
இல்லை, இங்கே
ம்
தமிழ்நாட்டில் வந்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை திமுக, விசிக, கம்யூனிஸ்டுகள்லாம் சேர்ந்து தான் உருவாக்கியிருக்கிறோம்.
ம்
அதுக்கு தலைமை வந்து திமுக தலைமை இருக்கிறது, ஒரு பெரிய கட்சி, ஆளும் கட்சிங்கிற அடிப்படையில்.
ஓகே. ம்
ஆகவே வந்து கூட்டணியை பொறுத்தளவுக்கு நாங்கள்லாம் பங்காளர்கள்.
ம் ம்
ஆகவே வந்து ஒருத்தவங்க உருவாக்கியிருக்கு, அதுக்குள்ள வந்து நாங்கள் போய் சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா கிடையாது.
ம்
ஏன் உருவாக்கியிருக்கிறோம்னு சொன்னால், சகோதரர் சொன்ன மாதிரி இங்கே ஒரு வெறுப்பு அரசியலை பேசுகிற பாஜக, RSS போன்ற சங்க பரிவாரங்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது, சமூக நீதி இங்கே வந்து குழி தோண்டி புதைப்பதற்கான வாய்ப்பை கொடுத்து விடக்கூடாது என்பதுதான் அதற்கு காரணம்.
ம்
பீகார் தேர்தல் என்பதெல்லாம் நகைப்புக்குரியது.
ம்
அவங்க சொன்ன மாதிரி பீகாரில் சுனாமி அடிச்சிச்சு தான். என்ன சுனாமினா, தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கள்ளக்கூட்டு சேர்ந்து கொண்டு செய்த சுனாமி.
ம்
கொத்து கொத்தாக லட்சக்கணக்கான 65 லட்சம் வாக்காளர்களை, சொந்த நாட்டு மக்களை, சொந்த நாட்டு குடிமக்களை தூக்கி போட்டது தான்.
ம்
ஓட்டுரிமை இல்லைன்னு சொல்லி தூக்கி போட்டதான், அதான் சுனாமி.
ம்
அந்த சுனாமியை இங்கே கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுறாங்க போல இருக்குது.
இல்லை, ஒருத்தர் கூட அதுலேருந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணலங்கிற அந்த தேர்தல் ஆணையத்துடைய பதில் விளக்கம்.
இல்லை, கம்ப்ளைண்ட் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த complaint has not been considered, அதுதான் விஷயம்.
ம் சரி.
இதுதான். அதே போல் என்னென்னா, அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பேசினது யாருக்குன்னா எங்களுக்கு இல்லை.
ம்
இங்கே வந்து நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் உருவாகிட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ தேமுதிக வெளியில் இருக்காங்க, அவங்க வந்து எந்த கூட்டணிக்கு போகிறாங்க அப்படின்னு இன்னும் அவங்க முடிவை அறிவிக்கலை. இப்போ தினகரன் வந்து விஜயோட போகிற மாதிரி ஒரு இண்டிகேஷனை காட்டிகிட்டு இருக்காரு.
ம்
திடீர்னு பார்த்தாக்கா என்டிஏல என்னை திருப்பி யாரும் கூப்பிடலைன்னு மறுபடியும் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு.
ஸோ அவ வெளியில் இருக்கக்கூடிய ஆப்போசிட் பார்ட்டிஸ்க்கு இந்த கூட்டணி பற்றி சொல்கிறாரு.
நிச்சயமாக ஓபிஎஸ் எங்கே போகிறாருன்னு தெரியாது.
ம்
இது போல் வந்து வெளியில் சிதறி இருக்கிறாங்க இல்லையா?
ம் ம் ம்
ஏற்கனவே அதிமுகவோடு இருந்தவர்கள், ஏற்கனவே பாஜகவோடு இருந்தவர்கள், இன்றைக்கு வந்து இப்போ பாமகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து பாஜகவோடு இருப்பதாக அவர் டிக்ளேர் பண்ணுறாரு.
ம் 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 ம்
ராமதாஸ் எங்கே போகிறாருன்னு தெரியாது.
சரி.
இப்போ இது போன்ற வந்து வெளியில் இருக்கிற இந்த கட்சிகள் எங்கே போனாலும் கவலைப்படாதீங்க, நம்ம கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்கிறது.
ம் ம் ரைட். அதில் என்னன்னா, எந்த கூட்டணி யாரிடம் சென்றாலும் கவலை இல்லை அப்படின்னு அந்த வார்த்தை பயன்படுத்துகிறாரு. இப்போ இந்த அரசியலில் புயல் வந்தாலும் இறுதியில் வலுவலைக்கு போகும் அப்படின்னு சொல்றதோட அதை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கோங்கிறது நம்முடைய நிலைப்பாடு.
இல்லை அதில்
ஆனால் எந்த கூட்டணி யாரிடம் போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லும்போது அதை தான் நம்ம அந்த இடத்துல அதை டீகோட் பண்ண வேண்டியிருக்கான்னு தான் கேட்குறேன்.
அதுதான் இப்போ அதுதான் சார். இப்போ என்னென்னா, நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், அங்கே தன்னம்பிக்கை வெளிப்படுத்துகிறாரு.
ம்
ரொம்ப முக்கியமான விஷயம்.
அது நம்ம எதிர்கொள்ள, புயலை எதிர்கொள்ள தயாருங்கிறத நம்ம சொல்லும்போது நம்ம கூட்டணி தான் வெற்றி பெறும் கூட்டணின்னு சொல்றாரு.
ஆமாம், நாம் வந்து சொல்கிறாரு திமுக.
அது ஓகே. அது என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அமைக்கக்கூடிய கூட்டணி தான் வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்லிடுறார்.
ம் ம் ஆமாம்,
அப்ப அதுல வந்து எந்த கூட்டணி யார்கிட்ட போனாலும் சொன்னான்னா, அப்ப கூட்டணிக்குள்ள இருக்கவங்கள சொல்றாங்களோ?
அதெல்லாம் கிடையாது.
ம்
இந்த கூட்டணிக்குள் எந்த சலசலப்பும் எந்த குழப்பமும் எந்த விதமான சிக்கலும் இல்லை, அது தெளிவு.
ம் சரி.
அப்போ நாங்கள் எங்களுடைய கூட்டணிக்கு எந்த சிக்கலும் கிடையாது.
ம் ம் ம்
மற்றவங்க இப்போ இப்படி பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, விஜயை வந்து இப்போ அதிமுக கூட்டணி கூப்பிட்றாங்க இல்லையா, கூட்டணி கூப்பிட்டு அவர் போனாலும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
இல்லை டிடிவி தினகரன் விஜய் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சாலும் பிரச்சனை இல்லை.
ம்
இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு கால்குலேஷன் உருவானாலும் அதனால நமக்கு எந்த சிக்கலும் கிடையாது.
ம் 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 ம்
நாம் தெளிவாக இருக்கிறோம், நாம் உறுதியோடு இருக்கிறோம் என்ற தன்னம்பிக்கை தன்னுடைய தொண்டர்களுக்கு அவர் சொல்கிறார்.
அதுதான் நம்ம அதில் புரிஞ்சுது.
இதுதான் விஷயம். இன்னொரு செய்தி என்னென்னா, இப்போ மேடம் நாச்சியாள் சுகந்தி அவர்கள் பேசினாங்க.
ஆ ம் ம்
இப்போ கல்வியில் வந்து இல்லம் தேடி கல்வி திட்டத்துக்கு நிதியே கொடுக்கல வந்து தமிழ்நாடு அரசு. நீ கொடுக்க வேண்டிய நிதியை யார் தடுத்து வச்சிருக்கிறது, யாரை நீங்கள் கேட்கணும்?
ம்
ஒன்றிய பாஜக அரசு ஒரு பிளாக்மெயில் எங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து சமக்ரா அபியான் திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டாதான், அந்த கல்வி திட்டத்தை வந்து புதிய கல்வி கொள்கையை வந்து ஏற்றுக்கிட்டாதான், இந்தி மொழியை நீங்கள் ஏற்றுக்கிட்டாதான் நாங்கள் வந்து நிதி கொடுப்போம் என்று இன்னைக்கு 3000 கோடிக்கு மேலே போயிடுச்சு. 2152 கோடி ஏற்கனவே இருந்தது, இன்றைக்கு 3528 கோடியாக மாறி இருக்கிறது.
ம் அதுக்கு அவர்கள் சொன்ன காரணம் என்னன்னா, 2 முறை நீங்கள் ஒப்புதல் பெறுகின்ற போது 3வது முறை நாங்கள் செய்வதாக ஒப்புக்கொண்டு அது கையெழுத்து போட்டக்கப்புறம் தானே அதை செஞ்சீங்க அப்படிங்கிற காரணம்.
அதை முதலமைச்சர் மறுத்திருக்காரு.
ம்
அதை வந்து நீங்கள் சொல்கிற அந்த செய்தியை முதலமைச்சர் ஆதாரப்பூர்வமாக மறுத்திருக்கிறார்.
ம்
அதுக்குள்ளே போய் நம்ம விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி.
அதுபோல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய எந்த விதமான திட்டங்களையும் கொடுப்பதில்லை.
ம்
அனைத்தையும் வந்து அவங்க வந்து மறுக்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அவர்களை பார்த்து கேள்வி, உங்கள் கூட்டணியில் இருக்கிற வந்து என்டிஏ கூட்டணியில் நீங்கள் இருக்கிறீங்க, இந்த என்டிஏ கூட்டணி தலைமைக்கிட்ட நீங்கள் கேட்கறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து உங்களுடைய குறையை வந்து நீங்கள் இயலாமையை வந்து இங்கே சுட்டி காட்டுவது என்பது பொருத்தமானது அல்ல.
ம் ம் ம்
இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து சொன்னாங்க, அதாவது இப்போ என்ன சாதனை தமிழ்நாட்டில் திமுக அரசு செஞ்சு எத்தனையோ சாதனைகள் அவங்களே மறுக்க முடியாமல் சொல்லிட்டாங்க. குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறது அப்படின்னு இயல்பாக சொன்னாலும் அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ம்
ஒரு கல்வியை வந்து கொடுப்பதற்கு எத்தனை குழந்தைகள் வந்து இந்த உணவு வந்து கிடைக்குது அப்படிங்கிறதுனால கல்விக்கு வர்றாங்க, பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க.
ஆ ம்
அப்போ அவர்களை படிக்க வைக்கிறது எவ்வளவு பெரிய வந்து ஒரு புனிதமான ஒரு காரியம். அது ஒரு அறிவை வளர்க்கிற அல்லது அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குற, கல்வியை உச்சத்துக்கு கொண்டு போகிற ஒரு செயல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசை மறுக்க முடியாமல் பொருளாதாரத்தில் தமிழ்நாடு தான் முதன்மையில் இருக்கிறது, கல்வியில் தமிழ்நாடு தான் முதன்மையாக இருக்கிறது, மருத்துவத்தில் தமிழ்நாடு தான் முதன்மையாக இருக்கிறது என்று ஒன்றிய அரசினுடைய புள்ளிவிவரமே சொல்லுகிறது.
ம் ம்
ஆக அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து வயதானவர்களுக்கா அவர்களுக்கான திட்டம், அவர்களை பாதுகாப்பதற்கு, வந்து மருத்துவத்திற்கான திட்டம், இப்போ பெண்களுக்கான திட்டம், ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதம் மாதம் வந்து 1000 ரூபாய் கொடுக்குற அந்த பெண் உரிமை திட்டம், இதெல்லாம் பார்த்து நீ பீகாரில் காப்பி அடிக்கிறாங்க, மகாராஷ்டிராவில் காப்பி அடிக்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட முன்னோடியான திட்டங்களை இன்றைக்கு வந்து தமிழ்நாடு அரசு தான் இன்றைக்கு உருவாகிக்கிறது.
ம்
இப்போ கல்விக்கும் மாணவர்களுக்கும் உண்மையிலே மிக முக்கியமான வந்து திட்டங்களை தமிழ்நாடு அரசு வந்து கொண்டு வந்திருக்கிறது, மறுக்கவே முடியாது.
ம்
யார் எந்த திட்டத்தை இங்கே கொண்டு வர முடியாமல் தடுமாற வேண்டியிருக்குன்னா ரயில்வே, இது போல் வந்து கல்விக்கான நிதி, இது போன்ற திட்டங்களை கொண்டு வர தடுமாற வேண்டியிருக்கு.
ம்
ஏன் தடுமாற வேண்டியிருக்கு? பாஜக அரசு இங்கே வந்து ஒரு மாற்றாந்தான மனப்பான்மையோடு நம்ம நடத்துறது தான். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து இவ்வளவு சாதனைகளையே நீங்கள் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற உங்கள்கிட்ட நான் கேட்குற கேள்வி, 4.5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த edappadi palanisamy செய்து இங்கே செய்தது என்ன?
அது ஒரு சரி, அது ஒரு கேள்வி வந்து நீங்கள் அதிமுகவுக்கு வைக்கிறீங்க.
என்ன செய்தார்? தன்னுடைய 4.5 ஆண்டு கால
இதுக்கு இடையில
ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கான ஒவ்வொரு செயல்பாடுகளும் பாஜகவுக்கு, அமித்ஷாவுக்கு, மோடிக்கு நீங்கள் கைகட்டி கொண்டு சேவகம் செய்ததை தவிர நீங்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய நலனில் அக்கறை செலுத்தியது என்ன என்கிற கேள்வியை நான் உங்களை பார்த்து கேட்குறேன்.
சரி, ரைட், நீங்கள் அதிமுக கிட்ட அந்த கேள்வி வைக்கிறீங்க.
அதே போல் இன்னொரு செய்தி இவங்க சொன்னாங்க, இந்த ஒரே ஒரு செய்தி மேடம் சொன்னாங்க, விசிகா வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
இல்லை அது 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 வர நான் அது
அதை நான் சொல்ல.
இல்லை அவங்க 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 சொல் ம் ம்
இவங்களை தான் கை காட்டுறாங்க, அவங்க பிஜேபியிலேருந்து வந்திருக்காங்க மேடம் சொன்னாங்க.
ம்
அது சார் வந்து எங்களுடைய 1999லேருந்து இருக்கிற முழக்கம் அது. அதற்கான வந்து காலத்தை கனிய வைப்பதற்கு நாங்கள் அதுக்கான வந்து வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எப்போ அதை நாங்கள் கேட்குறது, எப்போ அதை வந்து இந்த தேர்தலில் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்கிறதுங்கிறதெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணுறது.
எலெக்ஷன் பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் உறுதியாக இருந்த மாதிரி இருந்தது. அதற்கு பிறகாக பின்னாடி இருந்தது போல ஒரு அது செயல் திட்டமோ அல்லது வந்து பேச்சினுடைய குறைபாடோ வெளிப்பாடோ எதுவோ
இல்லை, நான் உங்கள்கிட்ட பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி இங்கேயே நான் பேசியிருக்கிறேன்.
ம்
அது வந்து எங்களுக்கு வந்து உடனடி தீர்வெல்லாம் கிடையாது, உடனடி கோரிக்கையெல்லாம் கிடையாது. அது எங்களுடைய முழக்கங்களில் ஒன்று. அதற்கான அப்ராப்ரியேட் டைம் வந்து இன்னும் வரலன்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
இல்லை, இதே
இது மட்டுமல்ல, பிப்ரவரியில எங்கள் தலைவரும் சொல்லியிருக்காரு.
அதுதான் கேட்க வந்தேன். இதே திருமாவளவன் அவர்கள் இதே நடந்த மே மாதம் நடந்த மீட்டிங்லையும் சரி, பிப்ரவரியில் நடந்த மீட்டிங்லையும் சரி, நமது கொள்கை முழக்கங்களில் கண்டிப்பாக நாம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு பிடிப்போம் என்று அவர் வந்து தொண்டர்கள்ட்ட பேசும்போது பேசியிருக்கிறார்.
பிப்ரவரியிலே
அதில் வந்து முரண் இருக்கிறதா இப்போ 2026 தேர்தலுக்கான?
அப்போவே தெளிவாக பேசியிருக்காரு. நீங்கள் சொன்னது மட்டும் இல்லை, என்ன தெளிவாக பேசியிருக்காருன்னா, ஆட்சியிலும் அதிகாரத்தின் பங்கு என்பது நம்மளுடைய முழக்கங்களில் ஒன்று.
ம் ம்
அதே சமயத்தில் அதை எப்போது வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும் என்பது காலம் தீர்மானிக்க வேண்டும். அதற்கு நாம் வலுப்பட வேண்டும், அதற்கு வந்து உரிய சூழல் அமைய வேண்டும். அதுவரை பொறுமையாக இருப்போம்.
அதனால் தான் எந்த கூட்டணி யாரிடம் போனாலும் பரவாயில்லை, நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை உறுதிப்படுத்தக்கூடியதாக திமுக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாமா?
இல்லை, நாங்கள் எல்லாருமே ஒரு நோக்கத்தில் ஒன்று சேர்ந்துருக்கோம் சார். நாங்கள் சீட்டுக்கு நோட்டுக்கு பதவிக்கெல்லாம் ஒன்று சேரல சார். நாங்கள் ஒன்று சேர்ந்திருப்பது ஒரு கொள்கை கூட்டணியாக ஒன்று சேர்ந்திருக்கிறோம். நாங்கள் வந்து இங்கே திருப்பி நான் சொல்ல வர்றது என்னன்னா, இங்கே வந்து ஒரு மதவாத சக்திகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்கிற அந்த ஒற்றை புள்ளியை நாங்கள் நிற்கிறோம்.
இல்லை நீங்கள் இல்லை நாம ஒரு நிமிஷம் இந்த டிபேட்டை ஓரமாக வச்சிடலாம். நான் வந்து விசிகாவுடைய ஒரு பொதுவான ஒரு கேள்வி, ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும், ஆட்சியை நோக்கி அதிகாரத்தை நோக்கி ஒன்று சேர் கற்பி புரட்சி செய்யுன்னு சொல்லி அதிகாரத்தை நோக்கி நகர்வு என்பது விசிகாவுடைய கொள்கை இல்லையா, தேவை இல்லையா?
நீங்கள் எங்களுடைய வந்து வரலாற்றை, எங்களுடைய நிலைப்பாட்டை, எங்களுடைய படிப்படியான வளர்ச்சியை நீங்கள் கவனிச்சிங்கன்னா அது இல்லையா என்பதை நீங்களே புரிந்து கொள்ள முடியும். நாங்கள் வந்து ஒரு காலத்தில் தேர்தலை மறுத்தவர்கள், பிறகு தேர்தலுக்கு வந்தவர்கள், இப்போ வந்து முன்னாடி வந்து கூட்டணி கட்சியினுடைய சின்னத்தில் போட்டியிட்டவர்கள், பிறகு தனிச்சின்னத்தில் போட்டியிட்டவர்கள், இன்றைக்கு அங்கீகாரத்தை பெற்றவர்கள். நாளைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு எந்த தடையும் கிடையாது. அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நோட்டுக்கும் சீட்டுக்கும் நீங்கள் வேண்டாம்னு சொன்னால், சீட்டுக்கு நீங்கள் சொல்றீங்க, நோட்டுக்கு உங்களுக்கு வேணாம்னு சொல்றீங்க, சீட்டுக்கு உங்களுக்கு வேணாம்னா ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு தேவையில்லையா? அப்பொழுது எப்படி நீங்கள் ஒரு இடத்தை நோக்கி இடத்தை அதிகார பகிர்விலை, அதிகார பரவலாக்கலை எப்படி நீங்கள் அடைவீர்கள்ங்கிற கேள்வி வருதுல்ல இல்லையா?
இல்லை, நாங்கள் தேவையில்லைன்னா சார், நாங்கள் இப்போ என்ன இரட்டை இலக்கத்தில் நாங்கள் வந்து நாங்கள் தொகுதி கோருவோன்னு சொல்லாமல் இல்லையே.
ம்.
இப்போ எங்கள் பொதுச்செயலர் ரவிக்குமார் அண்ணன் கூட சொல்லியிருக்காரு, எங்கள் தலைவர் கூட சொல்லியிருக்காரு, நாங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் கோருகிறோம். ஆனால் அதை ஒரு மைய காரணமாக வைத்து கூட்டணி சிக்கலை ஏற்படுத்த மாட்டோம். ஏன்னா இந்த கூட்டணி தொடர வேண்டிய தேவை இருப்பதை உணர்கிறோம். தமிழ்நாடு பாதுகாக்கப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும், தமிழ் மண் காப்பாற்றப்பட வேண்டும். தமிழ் மண்ணில மதவாத சக்திகளுக்கு, வெறுப்பு அரசியலுக்கு, சங்க பரிவாரங்களுக்கு, சமூக நீதிக்கு எதிராக இருப்பவர்களுக்கு, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு முயற்சிப்பவர்களுக்கு, அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய முயற்சிப்பவர்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. தமிழ்நாட்டை ஒரு களமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அக்கறை எங்களுக்கு கூடுதலாக இருக்கிறது.
திரு ரஜினிகாந்த், நான் வந்து உங்கள் கட்சியை குறித்து உங்கள் கட்சி வளர்ச்சியை நோக்கி உங்கள் கட்சி செல்லவில்லையா என்று கேள்வி கேட்டதற்கு நீங்கள் என்ன எல்லா விஷயங்களையும் சொல்லிங்க தவிர உங்கள் கட்சி எங்கே போய் சேருங்கிற விஷயத்தையும் சொல்லவே இல்லை.
ஆகவே நாங்கள் விட்டு கொடுத்து போவதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றோம். நான் உங்களுக்கு அதை பதிலே சொன்னேனே சார், படிப்படியான வளர்ச்சியை நாங்கள் சொல்லிட்டு இருக்கோமே சார்.
ம் ம்.
நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த தேர்தலில் 2024
அப்போ நீங்கள் வந்து சீட்டுக்கு ஆசைப்பட மாட்டேன்னு சொல்லக்கூடாது இல்லை சார்?
இல்லை, நான் அதை நீ அதை அந்த இடத்துல தான் நீங்கள் சப்டிலாக புரிஞ்சுக்கணும், நுணுக்கமாக புரிஞ்சுக்கணும். இது மைக்ரோ பாலிடிக்ஸ். இது என்னன்னா, எங்களால் இங்கே இந்த சமூக நீதி அரசியலுக்கு பாதிப்பு வந்துவிடக்கூடாது, இங்கே பிளவுவாத சக்திகள் இங்கே கால் ஊன்றி விடக்கூடாது என்பது எங்களுக்கு முதன்மை. எங்களுக்கு சீட்டு நோட்டு என்பதை விட கொள்கை முதன்மை. இந்த மண் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது முதன்மை.
சரி,
இந்த மண்ணிலே மக்களுடைய உரிமைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது முதன்மை. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து தேர்தல் சீட்டுகளை மையப்படுத்தி ஒரு வந்து முடிவுக்கு போக மாட்டோம். ஆனால் அந்த உரிமையை கோருவோமா? நிச்சயமாக கோருவோம்.
அதிகாரத்திற்கே வரவில்லை என்றாலும் இதற்காக நாங்கள் வைத்துக் கொள்வோம் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறதா விசிகா?
அப்படி நீங்கள் முடிவெல்லாம் எடுக்க முடியாது. நீங்கள் நான் ஒன்று சொன்னால் நீங்கள் ஒரு இன்டர்பிரேஷன் கொடுக்கக்கூடாது. நான் கொடுக்குற இன்டர்பிரேஷன் வேற.
இல்லை, நான் அதுதான் பண்கிறதான்னு தான் கேட்குறேன். நான் ரைட், இது இப்போ நம்ம அது விவாத பொருளுக்காக நான் கேட்கல.
என்னது
நீங்கள் வந்து விசிகாவுடைய எந்த அளவுக்கு வளர்கிறது நோக்கி அது சொன்னங்கிறதுக்காக அந்த சொன்ன கூட்டணி கட்சியினுடைய பலம் பற்றி சொன்னீங்க.
எங்கள் தலைவரே சொல்லியிருக்கார் சார்.
நீ கூட்டணிக்காக நீங்கள் அதை வந்து அல்லது இப்போ இருக்கக்கூடிய நிலைக்காக ஒத்து போகிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எங்கு நீங்கள் வளர போகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி வரும். அதனால நான் அந்த கேள்வி வைத்தேன்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, நாங்கள் வளர்ந்துக்கிட்டு தான் சார் இருக்கோம். நாங்கள் வந்து யாருக்கும் போய் எங்களுடைய நிலைப்பாட்டை விட்டுட்டோ அல்லது எங்களுடைய எல்லாத்தையும் வந்து நாங்கள் சரண்டர் பண்ணிகிட்டே இல்லை.
ரைட்.
நாங்கள் இன்றைக்குமே உங்களுக்கு நான் திருப்பியும் சொல்கிறேன், இதை பல முறை உங்களுடைய விவாதத்திலே நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்ததிலிருந்து அதிகமான போராட்டங்களை, மக்களுக்கான போராட்டங்களை நடத்தியிருக்கிற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. உறவுக்கு வந்து கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதிமுக இல்லை சார், அதிமுக என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் கூட்டணி கட்சி தோழமை கட்சி இவ்வளவு போராட்டம் நடக்குதுன்னா அந்த அளவுக்கு தான் ஆட்சி அது இருக்கிற சூழல் இருக்கிறதுன்னு அதிமுகவுடைய பொதுச்செயலர் edappadi palanisamy குற்றச்சாட்டினே சொல்கிறார்.
எங்களுக்கு நாங்கள் கூட்டணி இருந்தாலும் போராட்டம் நடத்துவதற்கான ஜனநாயக உரிமை எங்களுக்கு இருக்கே, அதை வந்து நீங்கள் மறுக்க முடியுமா?
போராட்டம் நடத்துவதற்கான போராட்டம் நடத்தக்கூடிய சூழல் இருப்பதுங்கிறது சரியானதா?
இன்னைக்கு சார் ஒரே நாளில் ஒரு இரவுல திடீர்னு நீங்கள் தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வந்துட முடியுமா?
சரி, ரைட்
நீங்கள் ஒப்பீட்டளவில் அதிமுக பீரியட் நடந்ததை விட இப்போ வந்து குறைஞ்சிருக்கா இல்லையாங்கிறதான கேள்வி.
ரைட்.
முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற ஒரு அற்புதமான ஒரு ஜனநாயக கோரிக்கை, சமத்துவ கோரிக்கைக்கான ஒரு முழக்கத்தை முன்வைத்து இயங்குகிற ஒரு கட்சி.
சரி,
எங்கள் தலைவர் எஸ்சிக்காக மட்டும்தான் போராடுறாரா என்கிற கேள்வியை நான் கேட்கிறேன்.
நான் முதல்ல இந்த பதில் சொன்னேனா இல்லையா?
இருங்க இருங்க, அவங்க திருப்பி திருப்பி அதை பேசுனாங்க. நீங்கள் சொன்ன பிறகும் அதை அவங்க பேசுனாங்க. விசிகாவுக்கு கொடுக்குற அங்கீகாரம் எஸ்சி மக்களுக்கு கொடுக்குற அங்கீகாரம்னா ஜனநாயகத்துக்கு கொடுக்குற அங்கீகாரம் தான் விசிகாவுக்கு கொடுக்குற அங்கீகாரம்.
ம்.
நாங்கள் என்ன இஸ்லாமியர்களுக்கு போராடலையா, ஈழத்தமிழர்களுக்கு போராடலையா, பெண்களுக்கு போராடலையா? பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்பது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சரி.
அது மட்டுமல்ல, இவங்க கேட்டாங்க, மேடம் கேட்டாங்க, எஸ்சிபி ஃபண்டை பற்றி கேட்டாங்க, அதாவது சிறப்பு உட்கூறு திட்ட ஃபண்டை பற்றி கேட்டாங்க. மேடம் உங்களுக்கு தெரியுமா, ஜெயலலிதா அவர்கள் 14,000 கோடியை திருப்பி அனுப்பினார்
ம்.
டேட்டா காட்டுங்க, டேட்டா காட்டுங்க சார், டேட்டா காட்டுங்க.
செலவு செய்யாமல். டேட்டா இருக்கு, நீங்க காட்டி பேசுங்க.
You just show and talk, you just show me first.
நான் காட்டவா sir?
Right. இல்லை, இப்போ அது வேண்டாம், அது நம்ம person
நான் டேட்டா காட்டவா?
எங்க டேட்டா இல்லாம 16,000 கோடி
நீங்க அலோவ் பண்றீங்களா?
sir,
15,000 கோடி நீங்க
14,000
madam madam
அபத்தமா பேசாதீங்க,
கோடி ஃபண்டை திருப்பி
please please.
அபத்தமா பேசாதீங்க.
அனுப்பியிருக்காங்க. நான் சொல்றேன்,
You should show the data with date.
தர்றேன் Madam.
காட்டுங்க, ஃபர்ஸ்ட்
நீங்க
இல்லை இல்லை, இது வேண்டாம்.
காட்டுங்க, then talk.
எவ்வளோ
You
இல்லை, இப்போ வேண்டாம்.
இப்போ நான்
should show and talk.
நம்ம இல்லை இல்லை, அது வந்து அது தனிப்பட்ட
காட்டவா? நான் காட்டவா சார்?
சும்மா
முறையில் போகும், வேண்டாம்.
நான் எடுத்து காட்டுறேன் சார்,
இப்ப
அது
நான் எடுத்து காட்டுறேன்.
நடந்தது அப்ப நடந்ததுன்னு.
ப்ளீஸ்.
இல்லை, நீங்கள் இன்டர்பிரட் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு சிறப்பு உட்கூறு திட்டத்திற்கான சட்டம் திமுக அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது விசிகாவினுடைய முன்னெடுப்பால். அது உங்களுக்கு தெரியுமா?
ம்
தெரியாமல் பேசக்கூடாதுல்ல. அது மட்டுமல்ல, இன்னைக்கு கொடியேற்ற முடியல, கொடியேற்ற முடியல 60% போராட்டம். ஏங்க கொடியேற்ற முடியல தான் அதிமுக ஆட்சியில் கொடியேற்ற முடிஞ்சா?
ம்.
இல்ல அதான் சார், ஏதாவது அதிமுக ஆட்சியில் செய்ய முடியுதா?
அதிமுக ஆட்சியில்
அதிமுக ஆட்சியில் விசிகே கொடியை, விசிகே இதுக்கு நான் பதில் சொல்லணும்.
இருங்க, இன்டர்பிரட் பண்ணாதீங்க மேடம். இதெல்லாம் வந்து இது நியாயமா? இது நியாயமா சொல்லுங்க.
மேடம்,
விசிகே கொடியை நாங்க வந்து
இன்டர்பிரட் பண்ணாதீங்க,
நம்ம வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்லிட்டே இருந்தா எப்படி
அதிமுக உடைச்சு போட்டாங்கன்னு சொல்லணும்னா
இது இன்டர்பிரட் பண்ணாதீங்க, இன்டர்பிரட் பண்ணாதீங்க.
சரியானதாக இருக்கும்? தனிப்பட்ட முறையில் தாக்குதல் இல்லாமல் பேசுங்கள். நீங்க பேசுங்க.
நீங்கள் வந்து இன்டர்பிரட் பண்ணாதீங்க. அதே போல் இந்த ஹாஸ்டலுக்கு, எல்லா ஹாஸ்டலுக்கும் தான் சமூக நீதி ஹாஸ்டலு, எஸ்சி ஹாஸ்டலுக்கு மட்டும் இல்லை. என்ன பார்வை உங்கள் பார்வை? இல்லை எவ்வளோ குரோதமான பார்வைன்னு நான் கேட்குறேன். ஏன்னா அது இது இன்னைக்கு சார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒடுக்கப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது, இஸ்லாமியர்கள் போன்ற சிறுபான்மையரை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இன்னைக்கு வந்து ஜனநாயகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இன்னைக்கு வந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான சனாதன சக்திகளை எதிர்த்து களமாடுகிறது. நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்ல. இதே அதிமுக ஆட்சியிலையோ அல்லது திமுக ஆட்சியாக இருக்கட்டும், அதிகாரிகள் வந்து பயாசா நடந்துக்கிறது இல்லையா?
ம்
இப்போ எத்தனை இடத்துல சிஎம் உடைய நாலேஜ் இல்லாமல் கொடியேற்ற முடியாமல் டிஎஸ்பி தடுக்கிறாங்க, எத்தனை இடத்துல எஸ்பி தடுக்கிற, கலெக்டர் சார், சேலத்தில் கலெக்டராக இருந்த ஒரு பெண்மணி எங்களுக்கு வந்து கொடியேற்றக்கூடாது அப்படின்னு அவங்க விருப்பத்துக்கு முடிவு பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன், இதே மரியாதைக்குரிய அதிமுக காரர்களை பார்த்து கேட்குறேன், edappadi palanisamy பார்த்து கேட்குறேன், வந்து வேங்கைவயல் பிரச்சனை நடக்கும் பொழுது நீங்கள் வேங்கைவயல் மக்களுக்காக சட்டமன்றத்தில் குரல் எழுப்பினீர்களா?
ம்
வடபாதி பிரச்சனையில் கோயில் நுழைவு போராட்டம் நடக்கிற பொழுது நீங்கள் சட்டமன்றத்தில் நீங்கள் குரல் எழுப்பினீர்களா? இங்கே மேல்பாதி பிரச்சனை நடக்கும் பொழுது கோயில் நுழைவு போராட்டம் நீங்கள் நடத்தினீர்களா? அந்த மக்களுக்காக வந்து அதிமுக பேசினதா?
ம்
ஏன் இது ஜனநாயக நாடு தானே? இங்கே இருக்கிற தலித்து மக்களும் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க தானே?
சரி.
பட்டியலின மக்களுடைய உரிமைகளுக்காக நீங்கள் ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறீர்களா? காவல்துறை வன்முறைக்கு எதிராக நீங்கள் நடத்துனீங்க, அஜித்குமாருக்காக நடத்துனீங்க. ஏங்க உங்களை எதிர்த்தடுத்தது? அதே வேங்கவேலுக்காக நாங்கள் போராடவில்லையா? எத்தனை கட்ட போராட்டம் நாங்கள் நடத்தியிருக்கிறோம், எத்தனை முறை வந்து நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் குரல் எழுப்பியிருக்கிறோம்.
ம்
நீங்கள் அஜித்குமார் பிரச்சனைக்கு போராடக்கூடாதுன்னு நான் சொல்ல, நாங்களும் போராடியவர்கள் தான்.
சரி
அஜித்குமார் பிரச்சனைக்கு நீங்கள் வெளிநடப்பு செய்தீர்கள் அல்லவா? ஏன் வேங்கைவயல் பிரச்சனைக்கு வெளிநடப்பு செய்யவில்லை? ஏன் வேங்கைவயல் மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் சட்டமன்றத்தில் பேசவில்லை? ஏன் வேங்கவேலுக்காக நீங்கள் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தவில்லை?
சரி. அதனால் அதனால் ம்
ஆனால் அதே வேங்கைவயல் பிரச்சனையில் இதே வந்து தமிழ்நாடு அரசை கண்டித்து நாங்கள் வந்து போராட்டம் நடத்தினோம்.
ம்
தமிழ்நாடு அரசு காவல்துறை போட்ட குற்றப்பத்திரிகை ஏற்க முடியாது என்று நாங்கள் மறுத்தோம். அந்த குற்றப்பத்திரிகை அடிப்படையில் எந்த கைது நடந்தாலும் அதை ஏற்க முடியாது என்று எச்சரித்தோம். இந்த துணிச்சல், இந்த தைரியம் விசிகாவுக்கு இருக்கு, எங்கள் தலைவருக்கு இருக்கு.
சரி.
எங்கள் தலைவரை திருப்பி நான் கோவப்பட்டதுக்கு தான் காரணம்.
ம்
என்ன காரணம்னா, மேடத்து மேலே எனக்கு தனிப்பட்ட கோபம்லாம் கிடையாது. என்னன்னா திருப்பி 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 சாதி தலைவர், சாதி தலைவர், பட்டியல் மக்கள். ஏங்க நாங்கள் பொது தலைமையாக வரக்கூடாதா? எங்கள் கட்சியில் எத்தனை பொது அனைத்து சமூகத்தை சார்ந்தவங்க எத்தனை பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க தெரியுமா?
ம்
சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, கவுன்சிலர்கள் இருக்கிறாங்க, இங்கே வந்து பல சேர்மன்ஸ் எல்லாம் கூட இருக்கிறாங்க.
சரி சரி
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் திருப்பி திருப்பி பட்டியலின மக்கள், பட்டியலின மக்கள்னு நீங்கள் பேசுவது என்பது இது உங்களுடைய வன்மத்தை காட்டுது.
சரி. கூட்டணி பலமாக இருக்கு. இல்ல ரஜினிகாந்த், சரி, ரைட். உங்கள் கூட்டணியிலிருந்து
நீங்க அப்ப நான் என்ன கேட்கிறேன், edappadi palanisamy கவுண்டர் கட்சின்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? நீங்க கவுண்டர் கட்சி அப்படின்னு சொன்னா ஒத்துப்பீங்களா?
ம்
நான் கேட்கிறேன், இது தப்புன்றேன், இது தப்புங்கிறேன்.
அது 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 வேண்டாததான் நானும் அவங்க கிட்ட சொன்னேன், உங்ககிட்டயும் அதுதான் சொல்றேன், வேண்டான்னு சொல்றேன். அது வேண்டாம், அந்த பார்வை தவறானது.
இல்லை நான் அதை அப்படி சொல்லலை சார்.
ம்
நீங்க அப்படி சொன்னால் எப்படி தவறோ அப்படித்தான் நீங்க இப்படி சொல்வது தவறு.
அது தவறுதான், இதுவும் தவறு, அதுவும் தவறுதான், அதுவும் தவறு, இதுவும் தவறுதான்.
அதனால தான் உங்களை நான் கண்டிச்சேன். இல்லைன்னா நான் ஏன் கண்டிக்க போறேன் உங்களை?
ரைட். இந்த கூட்டணியில் நீங்கள் பலமாக இருக்கிறீர்கள் என்பது நீங்கள் டிசைட் செய்கிறது தான் அப்படிங்கிறது தான் உங்களுடைய நிலைப்பாடு.
என்ன சார்?
கூட்டணியில் நீங்கள் கேட்டு பெறும்.
சார் எங்களுக்கு எந்த நிர்பந்தமும் யாரும் கொடுக்க முடியாது சார்.
ரைட்.
நாங்கள் நாங்கள் எங்கள் தலைவர் 2 நாளைக்கு முன்னாடி கூட பேசினார் சார்.
ரைட், நிறைவு செய்யுங்க சுருக்கமாக.
2 நாளைக்கு முன்னாடி எங்களுடைய அம்பேத்கர் திடலில் வந்து பேசினார்.
ம்
நாங்கள் இங்கே திமுக உள்ளிட்ட கட்சிகள் வலுவோடு இருக்க வேண்டும் என்று நாங்கள் வந்து உறுதியோடு நிற்கிறோம், அவங்கள விட்டுறக்கூடாது, அவங்க எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நீ அதை புரிஞ்சுங்க.
ரைட்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்கள் ஏற்பு உருவாகும் வரை, முழுமையான ஏற்பு உருவாகும் வரை நாம் ஆட்சி அதிகாரத்தை மக்களே நம்மிடத்தில் கொடுப்பார்கள் என்று பேசியிருக்கிறார். நாங்கள் யாருக்கும் பயந்துக்கிட்டு பேசல.
ம்
எதை வச்சு நீங்க சொல்றீங்க? நீங்க முதல்ல வந்து நீங்க மக்களை பற்றி கவலைப்படுங்க. உங்களுக்கு உங்க தலைமை போயிடுமோ அப்படின்னு எல்லாரையும் கட்சியை விட்டு விரட்டுறது தான் உங்களுடைய இதுவாக இருக்கு.
நிறைவு செய்யுங்க. ரைட்
நீங்க தான் அடிமையா இருக்கிறீங்க. edappadi palanisamy கூப்பிட்டு கம்பல் பண்ணி உட்கார வச்சு அமித்ஷா டிக்ளேர் பண்றாரு, இது கூட்டணி, இதுதான் கூட்டணி, கூட்டணி ஆட்சி உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றாரு edappadi palanisamy. அதை நாங்கள் முடியாது முடியாதுங்கிறாரு. அப்ப யார் அடிமையாக இருக்கிறா? நீங்க தான் அடிமையா இருக்கிறீங்க, நாங்க ஒன்றும் அடிமையா இல்லை.
ரைட், நிறைவு செய்யுங்க.
நாங்க அனைத்து மக்களுக்குமான ஜனநாயக சக்தியாக நாங்கள் வந்து களமாடி கொண்டிருக்கிறோம்.
ரைட்.